ஒரு புதிய மிக வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஆவணப்படத்தை இந்த மாலையில் நாம் வெளியிடுகிறோம். இது மிக மிக சரித்திர பூர்வமாக இன்றைக்கு மிகவும் தேவைப்படுகிற ஒரு செயல்பாடாக இருக்கிறது. பொதுவாக நம்ம வந்து இந்தி எதிர்ப்பு என்கிற ஒரு விஷயத்தை ஒரு நூற்றாண்டாகவே தமிழ்நாடு சந்தித்து வருகிறது. ஒரு இருபதாம் நூற்றாண்டில் தொடங்கியது இருபத்தோராம் நூற்றாண்டு வரையில் தொடர்ந்து வருகிறது என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைக்கு மொழிப்போர் என்பதும் இந்தி மொழி வேண்டாம் என்று சொல்வதும் நமக்கெல்லாம் இன்றைக்கே இன்றைய தலைமுறையினர் மிக அண்மை காலத்தில் படித்து வந்திருக்கிற இந்த இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள், பெண்கள் எல்லோருக்கும் இது என்னதுன்னே தெரியாது. ஆனால் இது வந்து இந்தி எதிர்ப்பு போர் என்பது ஒரு, இது ஏன் போர்னு சொல்கிறோம், இது ஏன் மொழி போர் என்று சொல்கிறோம் என்று சொன்னால், அது ஒரு அந்த காலத்தில் நிகழ்ந்த ஒரு வாளெடுத்து போரிடிய ஒரு போராடியது போல நம்மளுடைய தமிழனுடைய எதிர்காலத்தை, தமிழை நின்றும் வாழ்வதா சாவதா என்கிற ஒரு கேள்வியை இந்த மொழியை அழிப்பதின் மூலமாக நமக்கு ஏற்படுத்துவார்கள் என்று அச்சப்பட்ட தமிழ் மக்கள் இவற்றை எதிர்த்து போராடி வந்திருக்கிறார்கள். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஒரு மொழியை பற்றி, நம்மளுடைய மொழியை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்திய தேசியத்தில் ஒரு பகுதியாக இருக்கிற ஒரு மொழிக்கு மொழியினம் போராடி வருகிறது என்பது ஒரு மாபெரும் அவலமான ஒரு விஷயமாக தெரிகிறது. இப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் ஜின்னா அவர்கள் சொன்னது போல மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இருந்த காலத்தில் தான் ராஜாஜி என்பவர் தன்னுடைய முதலமைச்சராக இருந்தபோது அவர் இந்தியை பள்ளி கல்வியிலே கொண்டு வருகிறார். அப்போதுதான் எல்லோரும் அதற்காக போர்க்குரல் எழுப்புகிறார்கள், இந்தியை நாங்கள் படிக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்போது ஏராளமான தலைவர்கள், பெரியார் உட்பட அண்ணா உட்பட சிறைக்கு செல்கிறார்கள். மொழி, இந்தி மொழியை படிக்க மாட்டோம், ரெண்டாயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த தமிழ் மொழியை நாங்கள் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒரு மாபெரும் போராட்ட குரல்கள் எழுகின்றன. அதில் மாபெரும் தலைவர்கள் எல்லாம் சிறை ஏகுகிறார்கள், சிறை போகிறார்கள். அதற்கு அடுத்ததாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் ஏராளமானவர்கள் கைதாகி சிறைக்கு சென்றிருக்கிற போது வெறும் தலைவர்கள் மட்டும் போகவில்லை. இந்த தமிழ் மகன், நான் ஒரு தமிழன் என்று உணர்ந்த பல எளிய மனிதர்களும் சிறைக்கு செல்கிறார்கள். அதில் சிறையில் இருக்கிற நேரத்தில் தாளமுத்து என்கிற ஒரு ஒருவர் சிறையிலேயே தன்னுடைய உயிரை நீத்து விடுகிறார். நடராசன் என்பவர் தன்னுடைய உயிரை நீத்து விடுகிறார் சிறையிலேயே. அப்போதுதான் இந்த நெருப்பு, இந்த இந்தி எதிர்ப்பு என்கிற நெருப்பு புதிதாக பற்றி எரிய தொடங்குகிறது. இந்த ஜ நடராசன், தாளமுத்து இவர்களெல்லாம் பண்ண பிறகு தலைவர்கள் இந்திய எதிர்ப்பு போர் மாற மாபெரும் போராட்டமாக வளர்வதை பார்த்த ராஜாஜி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது பிப்ரவரி இருபத்தொன்னில் இந்தி எதிர்ப்பை மறுபடி திரும்ப பெற்றுக்கொள்கிறார். அப்போ இந்திய எதிர்ப்பை திரும்ப பெற்றுக்கொண்டார் என்பதுதான் தமிழர்களுக்கு கிடைத்த முதல் மாபெரும் வெற்றி. இந்தி திணிப்பு கூடாது, இந்தியை ஒரு மொழியாக கற்பதற்கு நாம் எல்லாரும் அந்நியமாக இருக்கிறோம், இந்தி மொழிக்கு நாங்கள் எதிரிகள் அல்ல, ஆனால் இந்தியை எங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக எங்கள் மீது திணிப்பது என்பது அது மறுக்கப்பட வேண்டியது என்கிற ஒரு மாபெரும் குரல் எழுந்தது. அப்போது இருபத்தி நா இதெல்லாம் அவர் ராஜாஜி பார்க்குறாரு. பார்த்தோன்னே என்ன இவ்வளோ பெரிய எதிர்ப்பு வருதே, இது நான் எதிர்பார்க்கலையேன்னு சொல்லி அவர் அந்த இந்தி திணிப்பு என்பதை மறுபடி பெற்றுக்கொள்கிறார். ஆனால் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் மறுபடி பெற்றுக்கொள்கிறார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் இந்தி பள்ளிகளில் திணிக்கப்படுகிறது. இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தி திணிக்கப்பட்ட போது சென்னை எழும்பூர் அந்த இடத்துல ஒரு நாங்கள்லாம் அப்போல்லாம் நான் ஒரு மாணவன், ஒரு பதினாறு பதினேழு வயது மாணவன். அப்போது நான் கேள்விப்பட்டதில் எங்கள் நாங்களே சின்ன பசங்களுக்கு ரொம்ப கோபம் வந்தது. அப்போ வந்து முதலமைச்சராக இருந்தவர் பக்தவச்சலம் என்பவர், அவர் வந்து எழும்பூர் ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கிறார். ரயில் நிலையத்துக்கு வந்திருக்கிற போது அங்கே ஒரு விவசாயி, சாதாரண விவசாயி ஒருவர், அவர் வந்து என்ன செய்கிறார், அவருடைய காலில் போய் விழறார். சின்னசாமி என்கிற ஒரு விவசாயி முதலமைச்சருடைய காலில் போய் விழுந்து கேட்கிறார், தயவு செய்து இந்தியை கொண்டு வராதீர்கள், தமிழ் அழிந்து விடும், நீங்களும் தமிழர் தானே, எப்படி இந்தியை கொண்டு வருகிறீர்கள், திணிக்கிறீர்கள் எங்கள் மீது என்று அவர் கேட்கிறார். அப்போது பக்தவச்சலம் முதலமைச்சர் என்ன சொன்னார் தெரியுங்களா? அவர் சொன்னார், இந்த பைத்தியக்காரனை கைது செய்யுங்கள் என்று காவல்துறையிடம் சொன்னார். இது நாங்கள் ஒரு பதினாறு வயது பையனாக இருந்து எனக்கெல்லாம் இந்த செய்தி கேட்டபோது எங்கள் நாங்களே கொதித்து எழுந்தோம். நாங்கள்லாம் மாணவர்கள் தான், அரசியலுக்கு எனக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் தமிழ் வாழ வேண்டும் என்று சொல்லி ஒரு முதலமைச்சரின் காலிலே ஒரு விவசாயி போய் விழுந்து கேட்கிறான், அவனை ஒரு பைத்தியக்காரனை கைது செய்யுங்கள் என்று சொல்கிறார். அந்த விவசாயி ரொம்ப சாதாரணமான ஒரு நேரடியான ஒரு விண்ணப்பத்தை கொடுக்கிற ஒரு முறை இருந்தது. அப்போ அவரை வந்து சிறை அவருக்கு பிறகு அந்த சின்னசாமி அவர்கள் நினைத்து பார்க்கிறார்கள், ஏதுரா இது நம்ம வந்து இது போல முதலமைச்சர் இதற்கு இடம் கொடுப்பார் போல தெரியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறாரு, தமிழ் வாழ்க இந்தி ஒழுக என்று கற்றுக்கொண்டே ஒரு தனக்கு அவருக்கு குடும்பம் இருக்கிறது, மனைவி இருக்கிறார்கள், மகள் இருக்கிறாள், எல்லோரும் இருந்தாலும் கூட தமிழ் மொழி அழியக்கூடாது, தமிழ் அழிந்தால் தான் அழிந்து விடுவேன் என்று ஒரு எளிமையான ஏழை விவசாயி சின்னசாமி நினைத்து பார்க்கிறார். எனவே அவர் என்ன செய்கிறாரு, ஒரு நாள் அதிகாலையில் அவருடைய தமிழ் வாழ்க இந்தி ஒழிக என்று கத்திக்கொண்டு பெட்ரோலை ஊற்றி கொண்டு அவர் திருச்சி ரயில் நிலையத்துக்கு எதிரிலே தன்னை மாய்த்து கொள்கிறார். அப்போதுதான் எல்லாரும் நாங்கள்லாம் வந்து அப்போ வந்து சிறுவனாக இருந்த நினைவுகள் எனக்கு வருகிறது. இந்த அவர் இறந்து போகும்போது அவர் ஒரு கடிதம் எழுதி வைத்திருக்கிறார் அவருடைய நண்பனுக்கு. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறார் தெரியுங்களா? என்னை மன்னித்து வாழ்த்தி வழி வழி அனுப்பி வையுங்கள், என்னை மன்னித்து வாழ்த்தி வழி அனுப்பி வையுங்கள், தமிழ் வாழ வேண்டும் என்று நான் செய்த காரியம் வெல்லும் அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஆனால் ஒரு நூற்றாண்டாக தமிழர்கள் போராடி வந்த போதிலும் தமிழ் இன்னும் வெல்லக்காணும். அந்த சின்ன சாமியின் உயிரை பணயம் வைத்து கொடுத்த ஒரு அறைகூவல் இன்னும் நம் கையில் நிதர்சனமாக ஆகவில்லை. எனவேதான் நாம் என்ன செய்ய வேண்டியதாக இருக்கிறது, ஒவ்வொரு காலகட்டத்திலும் இப்படி எளிய மனிதர்கள் இந்த தமிழுக்காக தமிழ் மொழிக்காக தங்களுடைய உயிரை பணயம் வைக்க வேண்டும். நாம் இறந்து போனாலும் பரவாயில்லை, தன்னுடைய மொழி வாழ வேண்டும் என்று இந்தியா முழுவதும் எடுத்து பார்த்தால் மொழிக்காக தன்னுடைய உயிரை கொடுத்தவன் என்று யாரையுமே நீங்கள் தேடி பார்க்க முடியாது. தமிழர்கள் மட்டும்தான் மொழியை தங்கள் உயிராக பேணுகிறார்கள். அதனால்தான் சொன்னார் பாரதிதாசன், உயிர் தமிழுக்கு அமுதென்று பேர், இன்ப தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று சொன்னார். அது மட்டும் இல்லை, தமிழங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். ஏன்னா மொழி என்பது நம்ம ஏதோ பைத்தியக்காரத்தனமான ஒரு ஃபேனட்டிசம் இல்லை. இது மொழி என்பது சிந்தனை, மொழி என்பது பண்பாடு, மொழி என்பது நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிற ஒன்று. மொழி இப்போ ஜின்னா அவர்கள் பேசும்போது சொன்னார், எப்படி பீகாரில் இருந்தவர்கள் தங்களுடைய மொழியை இழந்தது மூலமாக தம்முடைய வாழ்வியலை இழந்தார்கள், வெற்றியை இழந்தார்கள் என்று சொன்னார். அதே போல் மொழி என்பது நம்மளுடைய வாழ்க்கை. எனவே தான் தமிழர்கள் வந்து ஈராயிரம் ஆண்டு கால பழமை வாய்ந்த ஒரு மொழி, ஒரு செம்மொழியை நாம் வந்து அழிய விடுவோமா? இப்படி இருக்கிற நேரத்தில் தான் இப்படியெல்லாம் எழுதிய காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்து இருபத்தஞ்சு ஜனவரியில் நாம் கூடியிருக்கும் இதே கோடம்பாக்கத்தில் உயிர் தமிழுக்கு உடல் தீக்கு என்று கடிதம் எழுதி வைத்துவிட்டு கோஷம் எழுப்பிவிட்டு சிவலிங்கம் எனும் ஒரு தமிழர் கோஷம் எழுப்பித்து கொண்டே தீக்குளித்தார்.
நாங்கள்லாம் இங்கே கேட்டு பதறினோம். நான் வந்து வெறுமனே இது செய்திகளை சொல்லலை, அதனுடைய ஒரு இது பார்வையாளனாக இல்லை, இந்திய எதிர்ப்பு போராளியினுடைய பங்காளியாக நான் இருந்ததினால் இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு கிடைத்த அந்த செய்திகள் என்ன, இது இப்படி ஒரு தீ குளிச்சுட்டானே ஒருத்தன், அவங்க மகள் இருக்காங்க, குடும்பம் இருக்குது, அவருடைய குழந்தை அவருடைய குழந்தை வந்து ஆறு வயதுக்காரனாக இருக்கிறான். இப்படி வந்து மன அவனுடைய ஆவணப்படத்தை பார்த்தீர்களானால் நீங்கள் கண்ணீர் விட்டு அழுவீர்கள். அப்படிப்பட்ட ஒரு சோகமான ஒரு விஷயத்தை அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுக்கு பிறகு என்னதுன்னா, அரங்கநாதன் என்ற ஒரு இளைஞர் இதே கோடம்பாக்கத்தில் மீண்டும் இருபத்தேழு ஜனவரி அறுபத்தஞ்சில் மத்திய மாநில அரசுகளுக்கு கடிதம் எழுதுகிறார், இந்திய இந்தியை வாபஸ் வாங்கி விடு, இந்தி திணிப்பை வாபஸ் வாங்கி விடுங்கள் என்று. ஆனால் அந்த கடிதம் எழுதிவிட்டு அவர் ஒரு மரத்தடியில் தன்னம் தனியாக தன்னை நெருப்பிலிட்டு மாய்த்துக் கொள்கிறார். இதெல்லாம் நம்ம வந்து வியட்நாமில் வந்து ஒரு அமெரிக்கக்காரர்கள் போய் வியட்நாமில் ஒரு பெரிய ஒரு அடக்குமுறையை நுழைந்து அவர்களை எல்லாம் அடக்கி ஆழ்ந்த போது பல பௌத்த துறவிகள் தன்னுடைய நாட்டுக்காக தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள். இதை போல விஷயம்தான் தமிழில் நடந்திருக்கிறது. தமிழில் நடந்திருக்க இந்த மொழிப்போர் வந்து சாதாரண விஷயம் இல்லை. இதில் நெருப்பிட்டு மாய்த்து கொண்டு அவர் என்ன செய்கிறாரு, தமிழுக்காக உயிரை கொடுக்கிறேன்னு சொல்கிறார். இது வந்து ஒன்று இரண்டு செய்திகள் அல்ல. கோவையில் குமாரபாளையத்தைச் சேர்ந்த இருபத்தி மூணு வயது இளைஞர் பதினெட்டு ரெண்டு அறுபத்தி ஐந்தில் தீக்குளித்து இறக்கிறார். அவர் சொல்கிறாரு, அவர் எழுதிட்டு போயிருக்காரு, தமிழ் மாணவர்கள் தாக்கப்படக்கூடாது, தமிழ் வாழ வேண்டும் என்று அவர் வாக்குமூலம் கொடுக்கிறார். நாலு பிப்ரவரி அறுபத்தைஞ்சில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூரை சேர்ந்த முத்து என்பவர் இந்தி திணிப்பை நிறுத்துங்கள் என்று முதலமைச்சர் பக்தவலத்துக்கு ஒரு கடிதம் எழுதிவிட்டு தன்னை மாய்த்துக் கொள்கிறார். அப்போதெல்லாம் நாங்கள்லாம் ஒரு பச்சையப்பன் கல்லூரியில் படித்து கொண்டிருந்த ஒரு மாணவன். நாங்கள்லாம் வந்து இப்போ சொன்ன வேடிக்கையாக தோணும் நான் சொன்னது, ஆனால் நாங்கள் அது ரொம்ப உணர்ச்சி முக வசப்பட்டு சொன்னோம், பக்தவச்சலம் குரங்கு பதவி விட்டு இறங்குன்னு.
அந்த கோஷம் அறுபத்தேழுல எலெக்ஷன்ல பெருசா இருந்தது.
அப்படிங்களா?
அந்த கோஷம்.
நாங்கள் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் இரவெல்லாம் கண் விழித்து படித்து விட்டு போவோம். கல்லூரிக்கு போனவொடனே எல்லோரும் சொல்லுவாங்க, ஐயோ ராத்தெல்லாம் கண்ணு முழிச்சு எழுதிடுவோம் அந்த பேப்பருன்னு போனால், காலையில் போனவொடனே நம்ம மாணவர்கள் எல்லோரும் வெளியே வந்து நின்று, ஏய் வாடா வெளியில், நான் ராத்தெல்லாம் படித்தோம் நாங்கள் அப்படின்னு சொன்னால் முடியாது. நாங்கள் எல்லோரும் கோட்டையை நோக்கி ஊர்வலம் போக தொடங்கி விடுவோம். அந்த பச்சையப்பன் கல்லூரியை ஊட்டிய ஒரு போராட்ட குணம்தான் இன்றைக்கும் என்னுடைய உடலிலே இருக்கிறது. அந்த ப அந்த போராட்ட குணத்தின் காரணமாகத்தான் நான் இதை இந்த கூட்டத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அந்த நிலையில் மாணவர்கள் மட்டுமல்ல, பல பேர், ஒரு ஆசிரியர் வீரப்பன், அவர் பேர் வந்து ஐயம்பாளையனுடைய தலைமை ஆசிரியராக இருந்த வீரப்பன் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பிப்ரவரியிலே தமிழை காப்பாற்ற போராடுங்கள் என்று வீர முழக்கமிட்டு கொண்டு அவர் தன்னுடைய உயிரை மாய்த்துக் கொள்கிறார். இப்படி திருச்சி விராலிமலையில் ஒரு மளிகை கடையில் வேலை செய்து கொண்டிருக்கிற ஒரு இருபத்தைந்து வயது இளைஞர் தீக்குளிக்கிறார். இதெல்லாம் வந்து இந்த ஒரு மண்ணில் என்ன நடக்கக்கூடியதா இதெல்லாம் சொல்லும்போது நீங்கள் நினைக்கலாம், இவர் என்னப்பா அவர் தற்கொலை செய்து கொள்வதை மிகவும் மகத்துவப்படுத்துகிறாரு என்று. இது தற்கொலை செய்கிற விஷயம் அல்ல. ஒரு மொழியை நிறுத்த வேண்டும், ஒரு மொழி திணிப்பை நிறுத்த வேண்டும் என்றால், தமிழினுடைய எதிர்காலத்தை நிச்சயப்படுத்த வேண்டும் என்றால் ஒரு மொழிப்போர் நெருக்கமாக நிகழ வேண்டும். அதில் நாம் தமிழர்கள் வெற்றி அடைய வேண்டும் என்கிற ஒரு மாபெரும் போராட்டம் இங்கே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இதை போல் வரும்போது நான் வந்து பச்சையப்பன் கல்லூரியிலே வந்து காலையில் போனால் எங்களுக்கெல்லாம் இதே தான் செய்திகள். இவர் வந்து போலீஸ் கல்லூரிக்குள்ளே நுழைந்து எங்களை அடித்தது, இதெல்லாம் வரும்போது எங்களால் தாங்கவே முடியல. அப்போ வந்து ஒரு மாபெரும் எழுச்சியாக இந்தி எதிர்ப்பு போர் தொடங்குகிறது. இந்த மோரிலே பல்வேறு தலைவர்கள் உள்ளே வருகிறார்கள். இன்றைக்கு பெரும் தலைவர்களாக இருக்கிறவர்களெல்லாம் அன்றைக்கு மாணவர்களாக இந்த இந்தி எதிர்ப்பு போரில் ஈடுபட்டவர்கள் தான். காங்கிரஸ் ஆட்சியிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய ஆட்சியை பிடிக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அப்போது ஏற்பட்ட மொழிப்போர் தான். இந்த மொழிப்போர் இன்றைக்கும் ஒரு முதலமைச்சராக திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் இருக்கிற இந்த காலகட்டத்திலும் நாம் தொடர்ந்து போராட வேண்டிய ஒரு அவல நிலைக்கு இந்தியாவில் நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்துல நான் வந்து இந்த சிறிய வரலாற்றை நான் சொல்ல வேண்டி இருக்கிறது. ஆனால் இந்த முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த மனா அவர்கள் என்னுடைய நீண்ட நாள் நண்பர், மிக நேர்மையான அஞ்சா நெஞ்சம் கொண்ட, எதற்காகவும் சமரசம் செய்து கொள்ளாத, ஆனால் அமைதியான அமைதியாக அடிக்கும் ஒரு புயல் காற்று அவர். அந்த அமைதியான புயல் காற்று அமைதியாக ஒரு பெரிய ஒரு புயலை எடுத்து ஒரு கரகத்துக்குள்ளே அடைத்து வந்து என்னிடத்தில் கொடுத்தது. அதை எடுத்து பார்த்தா அந்த ஜீ பூம்பா படங்கள்லாம் அந்த விளக்கை தேய்ச்ச உடனே அந்த பூதம் கிளம்புமே, அது மாதிரி இந்த ஆவணப்படத்துக்குள்ளிருந்து ஒரு பூதம் போல மாபெரும் செய்திகள் வருகின்றன. அதில் சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் எல்லாம் இவர் எப்படி தேடினார். ஒரே ஒரு சின்ன அனுபவத்தை அவர் சொன்னார். அதை மட்டும் நான் சொல்லி இப்போது நாம் எல்லோரும் அந்த நாம் எல்லோரும் விரும்பி பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஆவணப்படத்தை திரையிட்டு விடுவோம். அதில் வந்து மனா அவர்கள் சொன்னார், இதில் வந்து தியாகிகள் உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள், அவர்களுக்காக அந்தந்த பிரதேசங்களில் கூட இந்த தியாகிகளை நினைவுறுத்தக்கூடிய நினைவு மண்டபங்கள் இல்லை. ஒன்றிரண்டு ஒரு ஒருவருக்கு கட்டப்பட்டிருக்கிறது. அது மனா அவர்கள் சொன்னார். அந்த மயானத்தில் அவருக்கான அந்த ச சமாதியை போய் பார்த்து அதை அவருடைய காணொலியிலே எடுப்பதற்காக மனா அவர்கள் போகிற போது அது முழுக்க வந்து மலம் கழிக்கப்பட்டு அசுத்தமாக அப்படியே நாறிக்கொண்டிருக்கிற ஒரு இடத்தில் ஒரு தமிழுக்காக உயிர் நீத்த ஒருவனுடைய நிலை இருக்கிறது. அது யாருமே நினைத்து பார்க்கவில்லை. இந்த இடத்துல ஒரே ஒரு விஷயத்தை நாம் மீண்டும் அலச நாம் உந்தப்படுகிறேன், அது சொல்லலாம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து நம்மளுடைய அண்டை நாடான இலங்கையில் ஏராளமானவர்கள் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் தங்களுடைய உயிரை பணயம் வைத்து போராடி இருக்கிறார்கள். சின்ன சிறுவர்களெல்லாம் தன்னுடைய கையில் துப்பாக்கியை ஏந்தி நின்று இருக்கிறார்கள், தங்கள் உயிரை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அன்றைக்கு உயிரை கொடுத்து போராடி அந்த வீரர்களெல்லாம் இன்றைக்கு இலங்கையில் என்ன நிலைமையில் இருக்கிறார்கள் என்பதை நாம் கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் இதை விட்டு தள்ளி போகிறேன். ஆனால் அவர்களெல்லாம் என்ன நிலையில் இருக்கிறார்கள் என்றால் இன்றைக்கு அனாதை விடுதிகளில் இருக்கிறார்கள், பிச்சை எடுப்பவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கையில் ஆயுதம் இருந்த வரையில் அவர்களை ஆதரித்து வந்த தமிழினம் அவர்கள் இன்றைக்கு ஒரு ஆயுதமற்று இருக்கிற இந்த நிலையில் அவர்கள் எல்லாமே என்ன கவனித்திருக்கிறது? அதே கேள்விதான் இன்றைக்கு இந்திய எதிர்ப்பு தியாகிகளை பற்றியும் நான் இங்கே நிகழ்த்த வேண்டிய கே கேள்வி எழுப்ப வேண்டியிருக்கிறது. இந்திய எதிர்ப்பு தியாகிகளுடைய குடும்பங்கள், இந்த நீங்கள் ஆவணப்படத்தை பார்த்தால் தெரியும், இந்திய எதிர்ப்பு தியாகிகளுடைய குடும்பங்கள், அவர் ஒருத்தர் சொல்கிறார், அவர் குழ ஆறு வயது குழந்தையாக இருந்திருக்கிறார். அவர் அப்பா இறந்து போன போது அந்த குழந்தைக்கு என்ன உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது? அந்த குடும்ப தமிழுக்காக வாழ்ந்த ஒரு ம குடும்பத்தை தமிழ் மண் என்ன செய்தது? இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இவர்கள் எல்லாம் என்று தியாகிகள் பென்ஷன் என்று காங்கிரஸ் கா காங்கிரஸ் கட்சியிலே இருந்து இந்திய விடுதலைக்காக போராடியவர்கள் என்று பல பேர் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தமிழ் மொழிக்காக உயிரை கொடுத்த இவர்களை எல்லாம் நாம் எந்த நிலையில் வைத்திருக்கிறோம்? இவர்களுடைய படங்கள் எல்லாம் எங்கேயாவது மாட்டப்பட்டு இருக்கின்றனவா? இவர்களுக்கெல்லாம் பெரிய நினைவு மண்டபங்கள் எழுப்பப்பட்டிருக்கின்றனவா என்றால் இல்லை. அதனால் சின்ன அளவில் நான் எனக்கு இந்த இந்த இடத்துல ஒரு ஒன்றை சொல்லி நான் விரைவில் முடிக்க விரும்புகிறேன். நம்மளுடைய தமிழ் மண்ணில் உயிரை கொடுத்து போராடுவது என்பது ஏராளமாக இருந்திருக்கிறது. பிசிராந்தியார் கோப்பெருஞ்சோழனை எடுத்தால் வடக்கிருந்து உயிர் துறந்திருக்கிறார்கள். நம்மளுடைய தமிழ் மண் முழுவதும் வீரக்கற்கள் நிற்கின்றன, நடுகற்கள் நிற்கின்றன, வீரர்களை ஞாபகப்படுத்தி கொண்டு. கிராமப்புறங்களிலே பார்த்தால் ஒரு நியாயத்தை கேட்டு போராடிய ஒருவனை கொலை செய்யப்பட்டால், ஒருவனோ ஒருத்தியோ கொலை செய்யப்பட்டால் அவர்களெல்லாம் கொஞ்ச நாளிலே தெய்வங்களாக மாறிவிடுகிறார்கள். இதை பற்றி ஆ சிவசுப்பிரமணியம் என்கிற ஆய்வாளர் சொல்கிறார், இவர்களெல்லாம் கொலையில் உதித்த தெய்வங்கள். நாட்டார் தெய்வங்கள் எல்லாம் சும்மா ஒரு இவன் இவன் தாழ்ந்தவன், அவன் உயர்ந்தவன், இவன் என் காலிலிருந்து பிறந்தவன், அவன் தலையிலிருந்து பிறந்தவன் என்று சொன்ன தெய்வங்கள் அல்ல தமிழ் தெய்வங்கள். தமிழ் தெய்வங்கள் நீதி கேட்டு எழுந்த தெய்வங்கள், கொலையில் உதித்த தெய்வங்கள். இந்த கொலையில் உதித்த தெய்வங்களுக்கெல்லாம் இங்கே கட்டப்பட்டு படையல் போட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த தமிழ் மண்ணுக்காக, தமிழ் மண்ணுக்கு, தமிழ் மொழிக்காக தங்கள் உயிரை மாய்த்து கொண்ட இந்த தியாகிகள் எல்லோருமே கொலையில் உதித்த தெய்வங்களாக நாம் கொண்டாடப்பட வேண்டியவர்கள். அவர்கள் ஏன் கொண்டாடப்பட வேண்டும், எப்படி கொண்டாடப்பட வேண்டும், ஏன் கொண்டாடப்படவில்லை என்கிற கேள்விகளை இந்த ஆவணப்படம் எழுப்புமானால் இன்றைய நிகழ்ச்சியும் மனா அவர்கள் தன்னுடைய மொத்த சொந்த செலவில் கை செலவு செய்து ஒவ்வொரு இடமும் சுற்றி அலைந்து தன்னுடைய உடல் நலத்தை கெடுத்து கொண்டு அவர் அலைந்ததெல்லாம் நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவேதான் இத்தகைய உயிரை கொடுத்து இந்த ஆவணப்படத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். அவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியிருக்கிறது. அவரை நாம் எல்லோரும் பாராட்ட வேண்டியிருக்கிறது, நினைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. அவருடைய குடும்பமும் வந்திருக்கிறது. அவர்கள் எல்லாம் எந்த அளவு அவரோடு கூட அவரோடு மட்டும் அது முடிஞ்சிருக்காது. ஏன்னா நானும் வந்து எழுதுவதற்காக முழுமையாக என்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு வந்தவன். என்னுடைய குடும்பம், நான் மட்டும் அதில் பாதிக்கப்படலை, என் குடும்பமும் பாதிக்கப்பட்டது. எனவே ஒரு குடும்பமாக ஒரு இயக்கம் இங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதுக்கான ஆவணப்படத்தை இன்று திரையிடுவதற்கு படைப்பு குழுமம் ஜின்னா அவர்களிடம் அந்த கருத்தை சொன்னபோது அவர் உடனடியாக ஒப்புக்கொண்டார். அந்த ஜின்னா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லி நான் விடைபெறுகிறேன். விரைவில் நம்ம இந்த திரைப்படத்தை, ஆவணப்படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.